ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பெருவோட முட்டை வந்து உள்ளுக்கு வச்சிருந்தோம் இன்குபேட்டருக்குள்ளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு முட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பொரிச்சிருக்கு, ரெண்டு ஊள முட்டை ஆயிடுச்சு, ரெண்டு பிறந்து அப்படியே இறந்துருச்சு. ஆனால் அடுத்து நம்ம இன்குபேட்டர் சும்மாதான் இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம ஒயிட்டி எடுத்து கிளம்பிட்டோங்க. எங்கே கிளம்புறோம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வாத்து கிடை போட்டிருக்காங்க. அதனால அங்கே போய் நம்ம வாத்து முட்டை தாங்க வாங்க போகிறோம். ஒரு வழியாக நம்ம வாத்து முட்டை வாங்க வந்தாச்சுங்க. அப்புறம் உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே ஃபுல்லாமே வாத்து முட்டை தாங்க வச்சிருந்தாங்க. அப்படியே அண்ணன்ட்ட சொல்லிட்டேங்க, அண்ணே நமக்கு ஒரு பதினஞ்சு முட்டையை பார்சல் பண்ணுங்கண்ணே, அடை வைக்கிற மணிக்குன்னு சொன்னேங்க. அண்ணன்ட்ட ஒன்று கேட்டேங்க, அண்ணே இது அடையில வைக்கிற முட்டை தானே, பழைய முட்டை எதுவும் கொடுத்துறாதீங்கண்ணே அப்படின்னு சொன்னேங்க. அதுக்கு அண்ணன் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, தம்பி கவலையே படாதே தம்பி, இது நேற்று நைட்டு போட்ட முட்டை தாயா, நீ வையா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முட்டை பொறிக்குமையான்ட்டாருங்க. அப்புறம் அண்ணன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை போட்டு நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துட்டாருங்க. எங்கள் ஊரில் வாத்து முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தாங்க. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம முட்டையை வாங்கிட்டு ஒயிட் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. உங்களுக்கு வாத்து முட்டை இன்குபேட்டர் வைக்கிறது நெக்ஸ்ட் வீடியோ போகிறீங்க, மறக்காம வெயிட் பண்ணி பாருங்க. அப்புறம் நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.